உலகேலும் உயிர்ப்பிக்க ஒளி கூட்டும் பகலவனை உளமாற போற்றிடவே சந்ததமும் தந்தனவா. உலகேழும் ஆள்பவனாய் உத்தமனாய் ஓங்குமிரை ஆச்சாரிய சங்கரனை ஸ்ரீசரண போற்றி போற்றி. முழுமதியம் திங்கள் சூழ் சடையோனின் திருவருளாய் முன்னமைந்த பெருங்குருவின் பொற்பாதம் பணிந்தேகி திருவருளால் அனுதினமும் சீர்வாழ்வும் பெற்றிடவே திரு அனுஷ பெரும் தகையோன் ஸ்ரீசரண போற்றி போற்றி. செவ்வாய் மலர்ந்தருளி செப்பிய நல்லருணலியோன் செம்பாதம் போற்றி வந்தே அறத்தோடு புறம் நாடி செங்கதிரின் ஒளி போல வளமோடு புவியோங்க செம்பவளத்தலம் நேகம் ஸ்ரீசரண போற்றி போற்றி. அறவொளியை திருவருளால் அகத்தினிலே நிறைப்பவனை அனுதினமும் வெண்காட்டு மறையொளியா தியானித்து அன்போடு சுற்றமதை பேணி வரும் பண்பு பெற அங்கையற்கன்னிதள ஸ்ரீசரண போற்றி போற்றி. குணக்குன்றாய் குருபரனாய் குவலயத்து கோமகனாய் என் குணத்தான் எழில் முகத்தான் ஏகாந்த ரூபன் அவன் கருணையருள் பெற்றிடவே கதியெனவே தாழ் பணிந்து கலிவினையும் கலைந்திடவே ஸ்ரீசரண போற்றி போற்றி. கலிவென்று கடை தேர வெடி வெள்ளி போல் வாய்த்த கிளி போக்கும் அருளோடு வலி நீக்கும் அரும் தேசன் வலி போல அருளாசி தளிராக நம்மை காக்க கிளியேந்தும் தாய் தலத்து ஸ்ரீசரண போற்றி போற்றி. பொங்கு சனி புலம் பெயர்க்கும் குரு பார்வை தன்னொலியும் பொங்கு மரட்பலன் கொண்டே வாழ்விதனில் இன்பயக்கு பொங்கு புலர் கதிரொளியன் வழங்கமருள் தாம் கூட்டும் பொங்கு மருட்பாதமுடை ஸ்ரீசரண போற்றி போற்றி. நானிலம் சிறந்திட நாணலம் கொண்டே நல்வினை என்றும் நம்மில் கொண்டிட நற்றமிழ் கொண்ட நாதனை நினைந்தே நாளும் போற்றுவோம் நற்பதம் போற்றி போற்றி. பெரியவா சரணம் பெரியவா சரணம் ஸ்ரீ மகா பெரியவா அபயம். குருவுண்டு பயமில்லை குறை ஏதும் இனி இல்லை பெரியவா சரணம் சரணம்.